அதால் வந்து ஏறக்கு முன்ன என்ன செய்வாங்க, இதை பிடிப்போம் இல்லை, அப்பவுமே இதை பிடிக்க ஏறக்கு முன்னே இதை பிடிக்க இதை முறுக்கு போட்டு கொண்டு இழு போட்டு கொண்டு போட்டு நான் அதுக்கு பைக்கில் ஏறி இழு போட்டு கொண்டு போனோன்னே என்னால் ஒன்றும் செய்யல. அப்படி ரப்பர் ஆஃப் பண்ணுறதுக்கு விழுபட்டு கொண்டு போய்க்கிற இழுத்து கொண்டு அப்படி போய்க்கிற ஒன்றுமே செய்யல. இழுபட்டு மதிலோட மோதி அப்படியே விழுந்துட்டு வீட்டை படுத்திருந்தால் அடுப்படியில் பூனை படுக்க மாட்டேன் சொல்லுவேன். அந்த பணம் மாதிரி சொன்னேன், ரெண்டு நாளாக என்ன விடுக்க நான் அம்மா வீட்டை போய் நின்றுட்டு வரேன், கொஞ்சம் டென்ஷன் ஆகிடா கேட்டேன். பாலாவும் மற்ற பேரையும் உண்டு, இவ்வளவும் வாங்கினான். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி.
Monica.
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டுனா எங்களோட வீட்டில் தான். இப்போ ரெண்டு நாளாக காணொலி காணையில் மிஸ்டர் சுமனில் மோனிகா சனல்லின்னு யோசிச்சிருப்பீங்க. அது உங்களுக்கு என்னென்னு தெரியும் வேண்டாம். அதுக்கு முதல் நாள் ஒரு பதிவு போட்டேன்னா நிறைய பேர் என்னோட கால் பண்ணி கதைச்சிருந்தாங்க, சர்மி என்ன மாதிரி எப்படி சுகமோ உடம்புன்னு சொல்லி. ஓகே, பிரச்சனை இல்லை. என்ன சொல்லுங்க, ஒரு நாள் காய்ச்சல் தான் அது, இந்த உடம்பு அலுப்பால் வந்த காய்ச்சல் மாதிரி ஒரு நாள் தான். அந்த உடம்பு அலுப்பு இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுபடையில. அப்படியும் இருந்து நாங்கள் சும்மா இருக்கல, அதானே உடம்பு அலுப்புட்டு ஒரு கிழமை ரெஸ்ட்டோ ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட்டோ எடுக்கல. அது அப்போ என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், பிள்ளைகள் நம்ம ஹஸ்பண்டு நான் படுத்துட்டேன்டா ஒரு பொம்பளையில் வீட்டை படுத்துட்டா வீடு படுத்ததுன்னு சொல்லி வேணுமே அந்த அடுப்பை என்ன பொம்பளை, அதுவும் உண்மை தானே. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் அண்டு படுத்துட்டோம்டா ஒரு வேலையும் இங்கே ஓடாது, எல்லாமே அப்படி அப்படியே இருக்கும். ஏனென்றால் நான் தான் எல்லாத்தையுமே அந்த கொண்டு இயங்குறது, விடிய எழும்பினால் எல்லா விஷயத்திலையும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வேன். அதே மாதிரி இப்போ நான் செய்கிற வேலையை இவங்கள் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கிறாது, அவங்களுக்கும் அது தெரியாது. நானும் அதை பழக்கையில் நான் சில டைமில் யோசிக்கிறேன், எனக்கு வருத்தம் வந்தால் என் பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு வரீங்கன்னா செய்து தரணும், நானும் அவங்களுக்கு பழக்கணுமாண்டு. இனிமேல் நம்ம காலங்களில் நான் கம்சிக்கோ இருக்கட்டும், இப்போ கம்சியெல்லாம் ஓயல் வகுப்பு கொஞ்சம் பிஸியோடு இருக்கிறபடியே அந்த டைம்களில் கொஞ்சம் ஓயல் வகுப்புகள் முடிஞ்சு ஓயல் எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மூணு மாதம் நிப்பி நம்ம வீட்டை அந்த டைமுகளுக்குள்ள நான் கம்சிக்கு இப்போ சின்ன சின்ன வேலையை சொல்லி கொடுக்குறேன். நான் தானே இப்போ டீ போடுறதா இருக்கட்டும், வீடு வாசல் கூட்டுறதா இருக்கட்டும், ஒரு பூக்கடைக்கு தண்ணி மற்றது இப்போ ஒரு நான் ஒரு ஆர்டர் வந்துட்டேன் அதுக்கு பேக்கிங்குகளை போட்டு தருவா, சாப்பாடு பசங்கள்ட்ட சாப்பாடுகள் அளவு சொல்லி கொடுத்தா அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவா. அந்த பெரிய சோறும் காய்ச்சறது அவளுக்கு தெரியாது. என்னென்னு சொன்னால் நான் அதுகள் பழக்கையில். ஆனால் அதை பழக்கினால் உண்மையில நான் ஒரு வருத்தமாக இருக்கேன், தங்கச்சிக்கும் அப்பாக்கும் எனக்கும் ஒரு ஒரு கறியும் ஒரு சோறம் நிற்கிற டைம்ல செய்து கொடுப்பா என்ன. அப்போ நான் அதை பழக்கினா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சம்டைம் ஒரு சின்ன ஒரு வருத்தம் வந்தோ இல்லாட்டி ஒரு வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருந்துன்றாலும் ஒரு ஒரு நாள் ஒரு அலுவலாக போயிட்டேன்டா இவியலுக்கு கடையில் தான் கட்டி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை. அப்போ அப்படி இருக்க நான் அதை பழக்கினேன்டா எனக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். சரி, பருப்பு கறியும் சோறும் வேண்டாலும் சமைச்சு கொடுப்பாவில்லை. நான் மூத்த பொம்பளை பிள்ளைண்டேக்க மூத்த பிள்ளை பொறுப்பாக எப்பவுமே இருக்கணும். அண்டும் பிளேண்டி போட்டவங்க ஓகே பிரச்சனை கம்சி பிளேண்டி மாத்திரம் போடுவா, உண்மையில அது போடுவா.
ரெண்டு பேரும் சேர்ந்துமே அதை போட்டு நான் சொன்ன மாதிரி எதெல்லாம் க்ளீன் பண்ணி கழ அப்போ நான் படுத்திருக்கும் வந்து பார்த்தால் எனக்கு அந்த நிலம் எல்லாம் மண் எரிச்சக்கூடாது. அப்போ முன் கதவையே கூட திறக்கிறது இல்லை. நான் பூட்டி தான் முறினேன். ரெண்டு கதவும் இப்போ இந்த கதவும் அந்த கதவும் பிளங்குமே இருந்தால் வீட்டை அடிக்கடி மண் உள்ளே வரும், குருமண்ணிடம் தானே. அப்போ இந்த கதவை நான் பூட்டேன். அப்போ நான் உள்ள படுத்திருக்கேன்னு ரெண்டு கதவும் எடுத்து விடனா வீடு வந்தால் வெளியில் வரவே அரைக்க படுத்திருந்து வெளியில் வர மண் அரைக்குது. அப்படி வந்து இயலாது. டெல்லோட தான் ஒழும்பி எல்லாத்தையும் அடுக்கி அதை நீட்டாக அந்தந்த இடத்துல அந்த பொருட்கள் இருக்கணும். இவை எடுத்து போட்டு அப்படி அப்படியே வைப்பினோம். எல்லாம் கலந்துட்டு எல்லாம் கூட்டி போட்டு சொன்னேன் நான். அப்படி அப்படியெல்லாம் செய்துட்டு திருப்பி மேலாது போய் படுத்துருக்கிறேன். திருப்பியும் நீங்கள் எத்துக்களை எடுத்தால் கழுவி போட்டு வையுங்க தயவு செய்து. நான் என்ன மாதிரி வைக்கிறோம் அப்படியே எனக்கு எப்போவுமே வீட்டில் ஒரு பொருள்கள் எடுத்த இடத்துலயே அப்படியே நீட்டாக கழுவிட்டு வைக்கணும். அது எல்லாருக்குமே அப்படி ஒரு இது இருக்குன்னு. அப்போ இவியல் எடுத்து போட்டால் அப்படி அப்படியே இப்போ நான் இங்கே இப்போ நார்மலாக இதை க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் க்ளீன் பண்ண போகிறேன்னுட்டா திருப்பி வந்து பார்த்துட்டா அதை அப்படியே எல்லாம் எடுத்து போட்டு அப்படி அப்படியே வைப்பினேன். அப்போ அப்படி இருக்க அதுகளையும் நான் சொல்லி கொடுக்குறது. ஓகே, அவையிலும் பிள்ளைண்டியல் போட்டு தந்தேன். கடை சாப்பாடு தான் கட்டி கொடுத்தது. அடுத்த நாள் நோமலாவே நான் ஒழும்பி அந்த சாரு அக்காவிட்ட சாப்பாடு மதியம் இரவுக்கு வந்து புட்டை வச்சேன். நான் வெறும் கறி கொடுத்து விட்டுருந்தவா சாரு. அப்போ இரவு வந்து புட்டை வச்சது. அப்போ அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் நான் இவரும் நிற்பாருன்னு தான் நினைச்சு கொண்டு அவுசு மாதிரி நிறைய மிளகறி எல்லாம் போட்டு செய்தேன். அந்த கொஞ்சம் வென்ற வாய்க்கும் ஒரு இதமாக இருக்கும். வீலும் பிள்ளைகளும் விரும்பி அதை சாப்பிட்றவியல் செய்ய இவர் கராச்சிக்கு போயிட்டேன். கராச்சியும் முகம் தெரியும், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பியா. வாகனம் ஒரு சின்ன பிள்ளைன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு நாளாக ரெண்டு மூணு நாளாக வரும் நினைக்கிறேன். நான் கராச்சியில் கராச்சிக்கு போகிறதும் இங்கே வர்றதும் அதுக்குள்ளே தண்டை கராச்சி வேலையும் பார்க்கணும். அப்படியா இருந்தால் அந்த வேலையை செய்கிறதுக்கு போயிட்டேன். நேற்று வேற வீட்டை வீட்டரை ஆச்சு. வீட்டை வேற வேலைகள் எல்லாம் முடிச்சு கொஞ்சம் மேலே பூவெல்லாம் அப்படி பஞ்சு என்ன சொல்கிறது, வாகனம் வேண்டாம் செலவுகளும் வருந்தான். ஆனால் செலவுகளையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். சில டைமுகளில் குழம்புறது காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் வரவுக்கு மீறின செலவண்டைக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம், என்ன என்ன செய்ய போகிறோம், மாதம் முடிய போதோம்னு சொன்னிச்சுன்னா லீஸ் வந்துடும் என்ன. அப்போ நாங்கள் அதை இப்போ வாகனத்துக்கு ஒரு செலவண்டைக்கு பெரிய அமௌண்ட்டாக வரும். இந்த வாகனத்துக்கு பெரிய ஒரு செலவாக வரும். வரைக்குள்ள இங்கே இதை பார்க்குறதோ இங்கே லீஸ் காசை கட்டுறதோ அப்படி ஒரு குழப்பங்கள்லேயும் இருக்க அந்த ஒரு டென்ஷனுகள். இப்போ இவர் வந்து டென்ஷனில் வந்து வீட்டை ஏதாவது வேறு வீட்டில் வந்து அதை காட்டிக்க மாட்டேன். ஏதாவது டென்ஷனில் வந்து வாஜி வாஜி வாஜின்னு கத்தி கொண்டு இருந்தாருன்னா எங்களுக்கும் டென்ஷன் ஆயிடும். அப்போ நான் சொன்னேன் வருத்தமாக அவருக்கு கொஞ்சம் பண்ணாலும் பெய்யாம வாச்சி வாச்சின்னு கத்தாதேங்கோன்ட்டு. என்னென்னு சொன்னால் இவரும் கத்த எங்களுக்கும் டென்ஷன் தான். இப்போ நானும் டென்ஷன் பட்டு டென்ஷன் பட்டு தான் நானும் வீட்டில் வேலை செய்கிறது. அந்த டைமுக்கு ஏற்றோணும், வீட்டு சமையல் பார்க்கணும், மற்ற வீடியோ எடுக்கணும். வீடியோவும் அந்த டைமுக்குள்ளே கவர் பண்ணி தான் நான் வீடியோவும் எடுக்கணும். பிறகு சம் டைமுகளில் சின்ன சின்ன ஓர்டர்கள் எதுவும் வந்து அதுக்குள்ளேயே நானும் பார்த்தேன். அப்போ நானும் டென்ஷன் பட்டுருக்கேன். இவரும் அந்த டென்ஷனை வந்து எங்களில் தான் வீட்டுக்கு வேறு யாருக்கிட்ட கதைக்கிறது, எங்கள் கிட்ட தானே வந்து கதைக்கிறது. அது டென்ஷனோட வந்து இங்கே கொட்டேக்க நானும் இன்னும் எனக்கு இது ஒரு டென்ஷன் மாதிரி அந்த என்ன சொல்லுங்க, அவ யாருக்கிட்ட கதைக்கிறது யாருக்கிட்ட இதுன்றது அண்டு சொன்ன ரெண்டு நாளாக என்ன விடுங்க, நான் அம்மா கிட்ட போய் நின்றுட்டு வரேன், கொஞ்சம் டென்ஷன் ஆகிடக்கட்டு.
அப்படி அந்த எல்லாமே உண்டு. இப்போ கஷ்டம்ன்றதுன்னா எல்லாத்தையும் ஒண்டா வந்து இப்போ வருத்தமாக இருக்கட்டும், ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு இல்லாட்டி வாகனத்துக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கு, எல்லாமே ஒண்டா வந்து நிற்க அது ஒரு பெரிய ஒரு டென்ஷன். இவருக்கு ஒரு டென்ஷன், எனக்கும் டென்ஷன், பிள்ளைகளுக்கும் அதோட பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கும் அதுக்கும் அதுகளுக்கும் ஒரு இப்போ எங்களுக்குள்ள டென்ஷன், நாங்கள் ஒரு வாக்குவாதப்பட்டால் பிள்ளைகளுக்கும் அது ஒரு டென்ஷன். அப்படி ஒரு சூழ்நிலை தான். இப்போ ஓரளவுக்கு ஓகே, வாகனம் திருத்தி கொண்டு வந்து ட்டார். இனிமே இன்றைக்கு கடைக்கு போயிட்டார். கடைக்கு போயிட்டாருன்னா கடையிலையும் கோல் அடிச்சு கொண்டு இருக்காங்க. இதுவும் பார்க்கணும் அதுவும் பார்க்கணும், தனியாக இருந்தால் கஷ்டம்தான். அப்போ கடைக்கும் போயிட்டார். இப்போ நான் என்ன சொல்லியிருந்தா வீடியோண்ட பதிவு செய்வேன்.
அப்போ வீடியோண்ட நானும் ஒரு வீடியோ என்னடா மோனிகா சேனலுக்கும் போடையில மிஸ்டர் சுமனுக்கும் போடையில, அப்போ வீடியோண்ட பதிவு செய்வோம்னு தான் இதிலிருந்து கதைச்சு கொண்டிருக்கேன். இப்போ நார்மலாக உங்களுக்கு தெரியுமே, நான் கதைச்சு கொண்டு கேட்கல, எனக்கு உடம்பு நிலையெல்லாம் ஓகேயா வந்துட்டா இல்லை. இப்போ கதை கேட்கே தெரியும், ஓகே பிரச்சனை இல்லை. அதுக்காக எனக்கு ஏதாவது எனக்கு அதுக்கு அப்படி கண்டு உண்மையில சின்ன சின்ன இப்போ என்ன சொல்லுவாங்க பைக் ஓடுறபடி அந்த பெயினுகள் இந்த நேரியலுக்குள்ள கூடுதலாக எனக்கு இருந்துட்டு அந்த அடிக்கடி பைக்கோட இந்த பள்ளங்களுக்கெல்லாம் பேக் பெயின் வரும். பெயின் வந்தால் மருந்து எடுக்கிறது. அப்படி இப்போ நேரியலுக்கு கொழுவுது, அந்த அடி வயிறு அப்படியான பிரச்சனைகள் இருக்குது தான். அந்த அடிக்கடி இந்த ஓடுறது, மற்ற பைக்கும் கொஞ்சம் வேலை செய்யணும், முன்னுக்கெல்லாம் குலுங்குது. அப்போ அது ஓடி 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 நடுவில் நாங்கள் ஓட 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 அதுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ அதுகளை நீட்டாக செய்தால் தான் எங்களுக்கு உடம்பு அந்த ஒரு சொப்டாக இருக்கும். ஏன்னா அது குலுங்கைக்கல உடம்பு சேர்ந்து நோ அந்த குலுங்கு படைக்க உடம்புக்கு வலி. அப்போ நெடுவலமே ஓட்டம் பாட்டம் தானே. அப்படி தான் அந்த உடம்பு ஒரு நோப்பட்டு தான் எனக்கு அந்த வருத்தமாக இருந்தது. இப்போ ஓகே பிரச்சனை, ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்தபடியாக ஓரளவுக்கு ஓகே. இப்போ ஸ்கூலும் லீவ் விட்டுருக்கிறோம், அதைபடி அம்மாடா நிம்மதி சாமி என்ற மாதிரி. ஏனண்டா ஸ்கூல் லீவ் விட்டுருக்கிறேன் வேண்டாம். அப்புறம் நேற்று மீட்டிங்கில் கூப்பிட்டு சொல்லிச்சினோம். இப்போ கொலசிப்பு இல்லை மீட்டிங்கில் ஒரு கதை சொல்லிச்சினோம். ஸ்கூல் லீவு தான், நான் எட்டரைக்கு பிள்ளைகளை கொண்டு வந்து விடுங்கோவா. மற்றது ஸ்போர்ட்ஸ் அது போட்டிக்கு கொண்டு போகிறது பழக்கம் வேணும், அதுக்கு ஒன் ஹவர் கிரவுண்டுக்கு வச்சு பழகிறதா மாறி மாறி பேரண்ட்ஸ் வந்து கிரவுண்டுக்கு நிற்கணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன். அப்போ அவங்களும் டீச்சர் மேரும் பிள்ளைகளுக்கு ஆமினா கடினம் என்ன கொலசிப்பு இல்லை வகுப்பில் நல்ல ஒரு ரிசல்ட்ஸு நல்ல ஒரு மார்க்ஸை எதிர்பார்க்கிறேன். நிறைய பிள்ளைகள் ஒரு நல்ல ஒரு கொலசிப்பில் நல்ல ஒரு மார்க்ஸ் எடுத்து பெரிய பள்ளிக்கூடத்துக்கு. அப்போ அவங்க கேட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, உங்களோட பிள்ளைகளை எவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறீங்களோ, பிள்ளைகளை எவ்வளோ தூரம் இதன்றீங்களோ, மற்றது அவங்க பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க ஆசைப்படுறேன்னு சொன்னால் கொலசிப் பாஸ் பண்ணிச்சுனோம்னா நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக சர்டிஃபிகேட் தருவோம். அதே கொலசிப்புக்கு காணாமல் வந்து குறைவுன்னு சொன்னீங்கன்னா தயவு செய்து திருப்பி வந்து எங்களை கேட்டு எங்களையும் சஞ்சலப்பட வைக்காதீங்க. என்னென்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளை சொல்லி வையுங்க, நீங்கள் பெரிய பள்ளிக்கம் போகணும்னா கட்டாயம் கொலசிப் பாஸ் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பிள்ளைகளோட இசைஞ்சு செயல்படும் கொண்டு. இப்போ உண்மையில மோனிகா வந்து என்னட்ட சில கேள்விகள் கேட்பா, சரியோ அவக்கு நான் விளங்கப்படுத்துகிற ஒரு கொப்பியை தந்து புத்தகத்தை தந்துட்டு அம்மா இதற்கு சொல்லித்தாங்க, இது எனக்கு விளங்கிடன்னு எனக்கு விளங்கப்படுத்த தெரியல, சத்தியமாக தெரியல. நாங்கள் படித்தது நேரங்களில் உண்மையில அந்த நோட்ஸ் தான் இப்போ வருதுண்டு. இப்போ எல்லாமே வித்தியாசம். மற்றது நாங்கள் படிக்கல அந்த வீட்டுண்ட சுமை, என்ன சொல்லுங்க, வீட்டுண்ட சுமையால் நாங்கள் படித்ததே இல்லையே. ஓயல் வரைக்கும் போனான் தவிர அந்த படிப்புன்றதே மைண்டில் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை மாதிரி தான் போனது. ஆனால் நாங்கள் பிள்ளைகளுக்கு அந்த டென்ஷன் கொடுக்கல. பிள்ளை அன்றைக்கு நான் என்ன சொன்னேன் யோசிக்கிறேன், அன்றைக்கு வீட்டு டென்ஷன் இல்லாட்டிக்கு நானும் படிச்சிருக்கலாம் தானே, படிச்சிருந்தா இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு வேலையை செய்திருக்கலாம். அந்த வீட்டுன்ற சுமை, நான் ஒரு மூத்த பிள்ளையா இருக்கேன், அப்படி ஒரு சூழ்நிலை போனபடியா இன்றைக்கு எந்த பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு கஷ்டத்தையும் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. எல்லாமே நானும் இவரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு அவங்கள ஏற்றி இறக்குறதா இருக்கட்டும். தண்டனை இவரும் கூட கடையில் வேலையன்னா நான் கஞ்சி பார்க்க மாட்டேன், யாரையும் விட்டும் ஏற்ற மாட்டேன். நானே போய் கஷ்டமாக இருந்தாலும் ஏற்றி கொண்டு வந்து இறக்குறது, அங்கே டியூஷன் விடணுமா இதண்டோணுமோ, அப்புறம் வீட்டை கூட்டி கொண்டு வரது, கூட்டம் கொண்டு அவங்களுக்கு சாப்பாடுகளை தண்டி எல்லாமே ரெடி பண்ணுவேன். நான் பட்ட கஷ்டம் நான் இன்றைக்கு அம்மாக்களோட இது கேட்கல. அந்த விடிய ஒளிம்பினோடனே வீட்டு வேலை செய்யணும். அப்பா கடை, அப்பா சாப்பாடு கடை கடையில் போய் சாப்பாடு எடுக்கணும். எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போகலாம். போய்க்கிறேன் நான் பெல்லும் அடிச்சிடும். பெல் அடித்தால் வெளியில் நின்று கொண்டு டீச்சர்ஸ் மேலே அதிபர் எல்லாம் சொல்லுவீங்கன்னா உள்ளுக்கு வகுப்புக்கு தண்ட மாட்டோம். அப்போ குப்பைகள் அதுகளெல்லாம் நீட் பண்ணிட்டு தான் போகும். அப்படி ஒரு சூழ்நிலை அந்த டென்ஷன் பட்டதால் நானும் படிக்கலாமல் போயிட்டு அந்த டென்ஷன் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு பிள்ளைகளை ரிலாக்ஸாக தான் கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் பிள்ளைகளும் சில டைமுகளில் அந்த குற குழம்பி கொண்டு இருக்கிறோம். என்னன்னு சொன்னால் இப்போ தங்களுக்கு விளங்க இல்லையா, புரியலையா, பள்ளிக்கூடம் போகினோம், டியூஷனுக்கு விடுறோம். அப்போ அதையும் மிஞ்சி புரியலை புரியலையான்னு சொன்னால் எங்களுக்கு அது புரியலை, உண்மையில புரியலை. ஆனால் பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் பிள்ளைகளோடு சேர்ந்து கஷ்டப்படுங்க, பிள்ளைகளுக்கு விளங்கலையே விளங்கப்படுத்துங்கன்னு எங்களுக்கு விளங்கலையே, அதுதான் பிரச்சனை. அப்போ நாங்களும் உங்களோட கிளாஸுக்கு நாங்களும் போகணும் போல, போனால் தான் எங்களுக்கும் புரியும் என்ன. அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. சரி, இப்போ என்னென்னு சொன்னீங்கன்னா நேற்று என்ன செய்தனா மேலே முந்த நாள் ஓரளவுக்கு ஓகே ஆயிட்டுது. வீட்டை படுத்துருந்தா வீடு உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக எலும்பி ஏதோ ஏதாவது இருந்தாலும் செய்வேன். வெளியில் போய் பார்த்தா சரியான கஞ்சனும் குப்பையுமா கிடக்கின்ற இல்லை உதிர்காலம். அப்போ வெளியில் வாங்க பார்ப்போம் இருக்கு என்ன மாதிரி என்று சொல்லி அப்போ வே இல்லை உதிர்காலம். அப்போ அப்படி இருக்க சரியான கஞ்சலாக இருக்கு. சரி, மற்றது நான் நிறைய கதைச்சு கொண்டு இருக்கிறேன். கதை கதைக்க வலிக்குன்னா கண்டு கதைச்சு கொண்டிருக்கேன். அந்த என்ன சொல்லுவாங்க, கதைக்க என்ன இப்போ யாருக்கிட்ட அதை கொட்டி தீக்கிறேன் மாதிரி. இப்போ சில நேரங்களில் மனசுக்குள்ள ஒரு அந்த இது இருக்கும், யாருக்கிட்டையும் கதைச்சா தான் என்ற அந்த மனசுக்குள்ள இருக்கிறது இந்த குறைஞ்சா ஒரு ரிலாக்ஸ் மாதிரி. என்ன அந்த ஒரு டென்ஷன்ன்றது நாங்கள் மனசுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் நிறைய பூட்டி வச்சுக்கிறதால அதை வெளியில் நாங்கள் நாலு பேருக்கிட்ட கதை கேட்க அந்த மன குமுறல் குறைஞ்சு எங்கள்கிட்ட டென்ஷனும் குறைஞ்சிரும். என்ன அந்த பிபி ப்ரெஷர் எல்லாம் வர்றது அதுதான் காரணம்னு சொல்லுவீனா. சரி, இப்போ நீங்கள் வெளியில் வாங்க, நான் இப்போ என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்மா. வெளியில் வந்த அப்புறம் நீங்கள் நினைப்பீங்க வெளியில் என்னடா காட்ட போறீங்களன்ட்டு. இந்த வெளியில் இப்படியே சுற்றி பார்த்தா அவ்வளவு கஞ்சலாக இருந்தது. இப்போ இல உதிர்காலம், மாசி மாதம் பிறந்தாச்சுண்டா இல உதிர்காலம். இஞ்சால பாருங்க, அங்கால கிளிசரி அந்த புரோடோல் பக்கம் எல்லாம் சரியான கிளிசரி கஞ்சல்கள் அப்படி இதாக கிடந்தது. அந்த முன் பக்கம் இந்த விளக்குமார் போட்டால் தான் அந்த குருமன் முத்தம் நீட்டாக இருக்கும். எந்த முத்தமுமே விளக்குமார் போட்டால் தான் நீட்டாக இருக்கும். அப்படி இருக்க வீடு வாசல் கிடக்கு. என்னால் அந்த ஏழா உடம்பு பருப்பாக தான் இருக்க இல்லாமல் கிடக்குது. கூட்டி கொண்டிருக்க நெஞ்சுக்கு எல்லாம் இதுக்கு முட்டை கிடக்குது, கலைக்குது, போய் படுக்கொட்டு ஒன்று மாதிரி. அப்படி வந்து தண்ணியை பல குடிச்சு குடிச்சிட்டு தான் வேலை செய்து கொண்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி இவரெல்லாம் உண்மையில சத்தியமாக விடிய ஒழுமையில தண்ணியில் ஊற்றிட்டு போகிறேன். இவருக்கு டைமுகள் இல்லை, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறபடியாக வேலிகளும் வாகனம் இதுகளும் குழப்பங்களால். அப்போ நான் தான் இரவிரவா நின்று இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி ஃபுல்லாக எல்லா கண்டுகளுக்கும் ஊற்றிட்டேன். நம்ம பின்னீரை ஊற்றணும், நேற்று இரவு ஊற்றிட்டேன். அதுக்கு பிறகு எல்லாம் கூட்டி முடிஞ்ச பிறகு அப்புறம் இந்த வேலி எல்லாத்துக்கும் விலை போட்டிருக்கிறேன் பாருங்க. இந்த வே மோனிக்கணும் இந்த வேலிகளுக்கெல்லாம் விலை போட்டிருக்கேன். என்ன காரணம் சொல்லுங்க? இந்த வேலிகள் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக தானே செய்து கொண்டு வரணும், எல்லாமே டக்குன்னு செய்ய இயலாது. அப்போ அந்த வேலிகளுக்கு விலை போட்டிருக்கிறது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கோழிகள் அங்கால வீட்டில் கோழிகள் வளர்க்கிறேன். அவியல் வந்து சரியான அரியல் தெரியுமா, அதெல்லாம் கிண்டி கிளறி அந்த ஒரு அசிங்கப்படுத்தி இருந்தோம். மற்றது எல்லாம் அரியணமாக கிடக்கு. அப்போ பார்த்தா இதுக்கு என்ன செய்கிறேன்னு சொன்னால், அப்போ ஒரு சில நேரங்களில் எதுவும் ஃபங்க்ஷன் செய்தால் சொல்லுவேன், அடைச்சி விடுங்க நான் வேலை. அப்போ அவங்க தான் இந்த வேலையை கொண்டு வந்து தந்தவங்க. அப்போ நாங்கள் மேய விடுற கோழி தானே, நீங்கள் வேலையை போட்டு விடுங்க, உங்களுக்கு வீட்டை வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும் தானே. அப்போ அவங்க தந்த வேலையை தான் இந்த வேலிக்கு குறுக்க போட்டிருக்கேன். கோழி புள்ளியாக்கள் எல்லாம் நின்று இந்த வேலிக்குனால பார்த்து பார்த்து கொண்டு நிற்கிறேன். என்னடா அவ்வளோ நாளும் தொடர்ந்து வந்து கொண்டு இருந்த நாங்கள் இதுக்குள்ளே பூரி இல்லாமல் கிடக்குதுன்ட்டு என்னென்னு சொன்னால் எல்லாம் வேலை போட்டுட்டு அவை அங்கால நின்று பார்த்து பார்த்து கொண்டு நிற்கலாம். இதுக்குள்ள விரையில அதுக்கு இப்போ வந்திருந்தால் அந்த இடமெல்லாம் வந்து திருப்பி கிண்டி வச்சிருங்கள். திருப்பி எனக்கு கூட்டுற வேலை கூட்டுறேன்னா சும்மாவும் இல்லை. என்ன சொல்லுவாங்க, குருமன் கூடங்கள் கூட்டுறேன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ எந்த அவசரத்தில் எல்லாத்தையும் செய்கிறதும் சரியான கஷ்டம். பிள்ளைகளை தண்டோணும், வீட்டு வேலை பார்க்கணும், வீடியோ எடுக்கணும், அப்படி தண்டைக்குள்ள எல்லாமே கஷ்டம் எனக்கு. அப்போ ஒரு கூடுதலாக நான் முத்தத்தில் கஞ்சல் கூட வேணால் உண்டை மட்டும் நாளைக்கு தொக்க தான் கூட்டுவேன். அப்போ டெய்லி கூட்டுறதுனாலுமே ஐயோ குருமன் முத்தமோ அது கூட்டுறன்ட்டு பஞ்சியாக தான் இருக்கும். ஆனால் இது பெரிய ஒரு தேசம் மாதிரி. இப்போ நாங்கள் பாருங்க, இந்த இவ்வளவு இந்தளவும் கூட்டியும் பின்னுக்கு பக்கமும் இருக்குது. பின்னுக்கு தான் கஞ்சல் கூடவா இருக்கும் கூடுதலாக. இந்த கிளிசரியெல்லாம் வெட்டணும், வெட்டியெல்லாம் க்ளீன் பண்ணணும். என்னென்னு சொன்னால் கொட்டி கொண்டே கிடக்குது தெரியுமா.
இதுக்கு தண்ணி ஊத்தினீங்களா?
ஆனால் சில நேரம் நினைக்கிறேன்னா அந்த வெயில் காலத்தில் இப்படி மரங்கள் நின்றா நல்லது. ஆனால் கஞ்சலும் கொட்டி கொண்டு ஓவராக கொட்டுது, கூட்டவும் மேலே கிடக்குது. அப்போ குப்பை வேரிகளை போட்டு இழுத்து போட்டு தான் விளக்கு மாதிரி போட்டு கூட்டினா.
சரி, இப்போ இன்றைக்கு எங்களுடைய மதிய சமையல். அதுக்கு நான் இப்போ பத்து முக்காலுக்கு கம்சிக்காக ஏற்ற போகணும். அதுக்கு முன்னால் நான் இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால், நான் கறிக்கு ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு போகிறேன்டா. கீரையெல்லாம் வெட்டி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சுக்கேன். வந்து தான் எல்லாம் அவிச்சு கறி வைக்க போகிறேன். இது ஒரு பால் கறி மாதிரி அவிச்சு மசிச்சுட்டு ஒரு கொஞ்சம் முதல் பால் விட்டு பால் கறி மாதிரி வைக்க போகிறேன். அதே மாதிரி இது மீன் குழம்புக்கு தக்காளி பழம் வெங்காயம் முள்ளி, மற்றது கிழங்கு பூசணிக்காய். மரவள்ளி கிழங்கு என்னென்னு சொல்லிச்சோன்னா நேற்று எடுத்து போட்டு அரைவாசி வச்சுனா கொஞ்சம் நஞ்சு ஊறிட்டு அப்போ அதை தூக்கி போட்டுட்டு இப்போ மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வெட்டி வச்சுக்க. மரவள்ளி கிழங்கு டவுனுக்கு போகிறேன்னு போயிட்டு வரையக்க வாங்கிட்டு வருவோம்னுட்டு. அதே மாதிரி கத்தரிக்காயும் ஒரு கறி ஒரு குழம்பு ஒன்று பொரிச்சு வைக்க போகிறேன். அது இரவு இரவுக்கு இவருக்கு புட்டுக்கு. அப்போ இதையும் நான் மதியமே சமைச்சு வைக்கிறதுக்கு என்னென்னு சொன்னால், பிறகு இரவு ஒரு புட்டை வச்சுட்டு விடலாம். இது என்ன சொன்னால் கறியும் வச்சு கொண்டிருக்கேன். எனக்கு டைம் காணா டியூஷனுங்களுக்கு ஏற்றி இறக்கணும். அப்போ இப்படித்தான் நான் மதியங்களில் ரெடி பண்ணி வச்சுட்டு அவசர அவசரமாக ஓடி ஓடி போய் எல்லாமே செய்கிறது. இப்போ இதை கொண்ட கிச்சனில் எல்லாம் வச்சு மூடி வச்சு போட்டு போகிறோம் கம்சி ஏற்றுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிக்கிட்டுட்டோம் நாங்கள் டவுனுக்கு. இனிமேல் போய் மீன் வாங்கிட்டு கரகப்பிள்ளை ஆயணும். அது சில நேரம் டவுனுக்கு கிடைச்சா வாங்கிட்டு வரணும். போய் டைம் இல்லை, வெயில் மீறிட்டு கம்சி ஏற்ற போகணும். இந்த மோட்டர் சைக்கிளை பாருங்க, இந்த பார்த்தா தெரியல உள்ளுக்கு சொல குலுங்குது. இந்த முன் பக்கம் தான் வேலை கிடக்குது. அந்த மோட்டர் சைக்கிள் இழுபட்டு போய் விழுந்தும் போட்டுது. நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னென்னு சொல்லிச்சேன்னா, அந்த வாசல் இருக்குல்ல, அந்த வாசலில் இங்கேருந்து ஓடி கொண்டு போயிட்டு அதில் நிப்பாட்டி போட்டு தான் நான் கதவை போட்டுனா என்ன சொல்லுங்க, அப்போ நிப்பாட்டினா மோட்டர் சைக்கிளை நான் நிப்பாட்டி ஸ்டாண்டில் நிப்பாட்டி போட்டு கதவை பூட்டி போட்டு இப்போ இந்த பக்கத்தால் பைக்கில் ஏறணும். என்ன இட பக்கத்தால் ஏறுறது. நான் என்ன செய்தேன்டா வெலை பக்கத்தால் ஏறுன்னுட்டு இப்போ இந்த பக்கத்தால் மூணு வந்து ஏறக்கு முன்ன என்ன செய்வாங்க, இதை பிடிப்போம் இல்லை, அப்பவுமே இதை பிடிக்க ஏறக்கு முன்னே இதை பிடிக்க இதை முறுக்கு போட்டு கொண்டு இழு போட்டு கொண்டு போட்டு நான் அதுக்கு பைக்கில் ஏறையில் இழு போட்டு கொண்டு போனோடனே என்னால் ஒன்று செய்யல. அப்படி ரப்பர் ஓஃப் பண்ணுறதுக்கு விழுபட்டு கொண்டு போய்க்கிற இழுத்து கொண்டு அப்படியே போய்க்கிற ஒன்றுமே செய்யல. இழுபட்டு மதிலோட மோதி அப்படியே விழுந்துட்டு நான் உடனே வந்து பார்த்தா இதுக்குள்ள இங்கே உடஞ்சிட்டோன்ட்டு சொல்லி ஏன்டா இது ஒரு அப்படித்தான் ஒரு வந்து யார் யாருக்கு இடிச்சு அவ்வளோ செலவழிச்சது சும்மா இல்லை. இது ஒவ்வொரு ஒவ்வொரு விலை, சரியான விலை அந்த பொருட்கள் நான் உடைஞ்சிட்டோன்னு தான் யோசனை. அவ்வளோ ஒன்றும் இல்லை. இப்போ அதுக்கு பிறகு நான் என்ன செய்யணும், கொஞ்சம் டென்ஷன் பட்டு கொண்டு இப்படி செய்கிறபடியே தான் மோட்டர் சைக்கிள் எடுக்கும் இது இதை உயிர் ஆபத்துகளையும் கொண்டு வந்து சில நேரம் காயங்களை கொண்டு வந்துடும். எப்போவுமே நிதானமாக செய்யப்படணும் சில விஷயங்கள் தாண்டே. அந்த கொஞ்சம் என்ன சொல்லுங்க, அந்த வாசல்கள் அதில் ஒரு சின்ன ஒரு தேசி அந்த வாசல் ஒரு சின்ன ஒரு தேசிக்காய் ஒன்று கிடந்தது. அப்போ உண்மையில அந்த பைக்கில் அந்த இந்த பக்கம் ஏற வேண்டிய இந்த பக்கம் ஏறின காரணம் என்னென்னு சொன்னால், அந்த டென்ஷன் இருந்தால் இப்போ இப்படி திரும்ப இருக்கிறத பார்க்க நான் தேசிக்காய் கிடக்குது வாசல் அடியில் ரெண்டு யோசிச்சு கொண்டு நான் இந்த பக்கத்தால் இருக்கிறேன்னா அந்த பக்கத்தால் முறுக்குற பக்கத்தால் இருக்கிற கையை முறுக்கணும்னா முடிச்சுக்கிடுவேன். அதுதானே ஒரு பிரச்சனை. பிறகு பார்த்தா முன் வீட்டில் அங்கே ரெண்டு பக்கமும் தேசி மரம் இருக்குது, சின்ன சின்ன காய் இருக்குது. அப்போ சின்ன படிகள்லாம் அதை பிடிங்கி அந்த வாசலில் போட்டிருக்கிறேன். அடுத்த நாள் பார்க்க அது பழுத்து போய் கிடக்குது. அப்போ நான் பிறகு கேட்டேன், நான் இது உங்களோட வீட்டு தேசி மரம் அதை படிக்கிறேன் அவங்க நான் பிறகு நான் என்ன செஞ்சேன், பயத்தில் மம்பட்டியாலையை எடுத்துக்கொண்டு அங்கால போட்டு விட்டேன். ஏன்னு சொன்னால் இப்போ அதிக காலங்களில் சில இந்த மனப்பயம்தானே ஒவ்வொரு விஷயங்கள்லையும். அந்த ஒரு பயத்தில் தான் நானும் அந்த டென்ஷன் ஆகிட்டேன். அதுதான் ஒரு காரணம். இவர் போ வீடியோவில் ஹெடிங்கிலேயே போட்டுக்க சரிமி டென்ஷன் ஆகிட்டேன், அதான் ஒரு காரணம். அந்த டென்ஷனில் அப்படி ஒரு செயல்பட்டுட்டேன். இனிமேல் நினச்சிட்டேன் நிதானமாக செய்யணும். ஏன்டா வாகனங்கள்ல என்ன ஓய்களா சில நேரம் உயிர் ஆபத்து வரலாம், காயங்கள் வரலாம், இன்னும் பைக்குக்கு சேதம் வந்துடும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. சின்ன ஒரு இதோட எல்லாமே தண்டிட்டு சரி இனிமேல் போய் கம்சி ஏற்றி கொண்டு சமைக்க பார்ப்போம். போய் வந்துட்டேன். இப்போ பன்னெண்டு பதினொன்று முக்காலே நான் வந்துட்டேன்.
ம்.
அப்போ இங்கே மங்கு வாங்கி கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது இது அந்த கும்பலா பேரையும் பேரையும் ஒன்று வாங்கினான். அதே மாதிரி இங்கே மரவள்ளிக்கிழங்கு
ஆனால் அம்மா எனக்கு மீன் சொதி வச்சு தருவோம்னு சொல்லி போட்டேன்.
ஆ இங்கே மரவள்ளிக்கிழங்கும் வாங்கிட்டு வந்தனா கருவேப்பிலையும் இங்கே வாங்கிட்டு வந்து இங்கே பாப்போம் என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னு கிட்ட வாங்கோ.
அதெல்லாம் பிடிக்காது எங்களுக்கு.
இது கரவலை மீன் சொல்லி காமிச்சிச்சுன்னா அந்த கரவலை மீன் சொன்னால் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அது டேஸ்டாக இருக்கு.
இது சூடாக வாங்க பொரிக்க போகிறேன். ஒரு கால் கிலோ மீன் வாங்கி சொதிக்கும் கொஞ்சம் போடுவோம்.
சொதி. ம்.
அதே மாதிரி இங்கே
எனக்கு மீன் குழம்பு மீன் சொதி சாப்பிட்றது பிடிக்கும், டேஸ்டாக இருக்கும்.
நல்லா இருக்குமோ, நல்ல செமையாக இருக்குமோ.
புட்டோடு சாப்பிட டேஸ்டாக இருக்கும். ஆஹா, அவ்வளோ நல்லா இருக்கும் அது.
அதே மாதிரி இங்கே பாருங்க, இது துண்டு மீன் வாங்கினான். இது அந்த கும்பலாவும் கும்பலா கும்பலாவும் மற்ற பேரையும் உண்டு. இவ்வளவும் வாங்கினான். இனிமேல் சமைக்கல பார்ப்போம் நான் என்ன மாதிரி சமைக்கிறேன், என்னென்ன கறி என்று சொல்லி பார்ப்போம். கீரையை நான் அவிய விட நல்லா அவிஞ்சிட்டுது. லைட்டாக மசிச்சுட்டு வடிவா நல்லா மசிக்கணும். ஏன்னா மெதுவாக நான் ஒரு கொஞ்சம் தலைப்பால் விட்டு ஒரு பால் இது பால் கறி மாதிரி கண்ட போகிறேன். சில வேளையில நான் வர மாதிரி தேங்காய் பூ போட்டு செய்யலாம். இந்த முறை நான் பால் கறி மாதிரி செய்ய போகிறேன். ஓகே, இதுக்கே நான் உப்பு அவிய போடக்கே கொஞ்சம் உப்பு போட்டு அவிய விட்டேன்னா இனிமேல் நான் கொஞ்சம் பால் விட போகிறேன். பால் கொஞ்சம் கொதித்து இந்த கீரையோடு சேர்ந்து கொண்டு வர அப்படியே ஓஃப் பண்ணி போட்டு அடுப்பை அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் தேசிக்காய் புளி விட போகணும். ஓகே, இந்த கறி இனிமேல் இதை இறக்கி போட்டு இனிமேல் கிழங்கு பூசணிக்காய் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கிழங்கு பூசணிக்காய் எடுத்து வச்சுக்கேன். இதையும் ஒரு வெள்ளை கறி வைக்க போகிறேன். இது வச்ச முடிய அதுக்கப்புறம் மீன் கறி ஏதாவது செய்ய போகிறேன். அதையும் உங்களுக்கு தொடர்ச்சியாக காட்டிக்கொள்கிறேன். கிழங்கும் பூசணிக்காயும் அவிஞ்சிட்டுது. இனிமேல் நான் இதுக்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். வெள்ளைக்கறியாக தான் வைக்க போகிறேன். அப்போ இதுக்குள்ள கொஞ்சமாக மஞ்சத்தூள், கீரை காய்ச்சியாச்சு.
கீரை முடிஞ்சே பாத்து இங்கே இருக்கு.
இனிமேல் தேசிக்காய் ஆறிட்டு தேசிக்காய் புளி விடுவோம்.
அளவாக உப்பு உப்பு பார்த்து போடலாம். இப்போ அளவாக விட்டுட்டு இனிமேல் இதை மசிக்கணும் வடிவாக. மற்றவள்ளிக்கிழங்கு கடிபடக்கூடாது. பூசணிக்காய் மரவள்ளியெல்லாம் சேர்ந்து மசிப்பட அது நல்லா இருக்கும். மசிச்சு போட்டு வெள்ளைக்கறியாக வைக்கல. சில பேர் அந்த அரைவாசியை மசிச்சு போட்டு அப்படியும் வைப்பினா நாங்கள் ஃபுல்லாக மசிக்கிறது. மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் ஒண்டா சேர்ந்தா அது சேர்ந்து நாங்கள் மசிக்க ரெண்டும் ஒண்டா சேர்ந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் பால் விட்டு காய்ச்சிக்க அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு. எங்களுக்கு அது ஒரு விருப்பம். சில பேருக்கு அரை மசியலோடையும் சமைச்சு சாப்பிடுவீங்க. இப்போ இதை வடிவான எல்லாம் மசிச்சு போட்டு இனிமேல் முதப்பால் விட போகிறேன்.
எனக்கு பருப்பு தான் விருப்பம்.
உங்களுக்கு பருப்பு தான் விருப்பம். ஆனால் அன்றைக்கு இந்த கறி ஒவ்வொரு நாளும் பருப்பு டெய்லி மோனிக்காக பருப்பு பருப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு இவருக்கும் மோனிக்காவுக்கும் பருப்புண்டா ஒரு கலை. பருப்பு இல்லாட்டிக்கு சாப்பாடு வாய்க்கு இறங்காத மாதிரி. அப்போ இன்றைக்கு என்ன செய்ய போனால் மோனிக்காவுக்கு நான் வெள்ளைக்கறியும் போட்டு கீரையும் போட்டு மீனெல்லாம் போட்டு பிணைஞ்சு போட்டு தீத்துவேன்.
எனக்கு சொதி வச்சா காணும்.
ஓ எல்லாம் கணக்கு கறி தான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். நான் ரெடி பண்ணினது மூன்று கறியும் ஒரு பொரியலும் உண்டு.
இது வேண்டாம். ஐந்து சாப்பாடு.
ஆனால் கண்டிப்பாக சொதியும் வைக்கத்தான் அதையும் செய்வோம். சரியா?
ஆ நல்லா உங்களுக்கு பிடிக்குமே இல்லை சொதி?
அவ எனக்கும் விருப்பம் புட்டோட சாப்பிட நல்லா விருப்பம்.
புட்டோடையோ சோறோடையோ சொதி, மீன் சொதி, மீன் குழம்பு.
ஓகே, இது கொஞ்சம் ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே இப்போ ரெண்டு கொஞ்சம் வத்தி கொண்டு அப்படியே அப்படியே கொஞ்சம் முதப்பால் விட்டோன்னா அப்படியே வத்திட்டு ரெண்டு கொதி வந்தோடனே அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு பிறகு இதுக்குள்ளேயே நான் சொட்டு தேசி புளி விடுறேன்னா விட்டு போட்டு இதையும் நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நான் என்ன செய்ய போகிறேன்னா மீன் குழம்பு வைக்கிறதையும் பார்ப்போம். இப்போ நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு நான்
ஐயோ
நீங்கள் பறக்காது அதுக்குள்ள கொஞ்சம் வெந்தயமும் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கொள்ளும், நல்லா இருக்கும்.
போடாது எனக்கு இல்லை.
அந்த வெ பெருஞ்சீரகம் வெந்தயம், இந்த வெயிலுக்கு வெந்தயம் சேர்த்து சாப்பிடணும் நாங்கள். அப்போ குளிர்மையாக இருக்கும் உடம்பு, ஹீட்டு வராது. கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வேற நம்ம தக்காளி பழத்தை போட்டு மீனை போடுவோம். ஓகே, இது பொரிஞ்சு கொண்டு வேற வந்துட்டு நம்ம நாங்கள் இதுக்குள்ள தக்காளி பழத்தை சேர்த்து கொள்ளலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கக்கூடாது கூட பாலுக்கு அவிய கணக்காக என்ன சொன்னால் தெரிஞ்சு விடும். இனிமேல் நாங்கள் அந்த மீனையும் சேர்த்துக்கொள்வோம்.
மீனை பார்க்க தான் ஆசையா இருக்கு.
ஆசையாக இருக்கோம். மீனை இதோட நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம். அளவான உப்பு. உப்புக்கள் தெரிய வேண்டாம், அப்படியே அப்புறம் உப்பு கூட ஒன்றும் செய்ய இயலாது.
சரி, எல்லாத்தையும் போடணும். ஓகே, தூள் சேர்க்க
என்ன சேர்க்க போறீங்க?
தூள் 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 எங்களுடைய மிளகாய் தூள்
நாங்கள் தீடித்தல்
அளவாக தூள். நல்லா வெயில் நேரம் தூள் கூட தான் எரியும் வயிறு எல்லாம் பிறகு அளவாக போட்டுக்கொள்ள பார்த்து போடலாம். இனிமேல் நான் பால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பாலும் சேர்த்தாச்சு.
ஆனாப்பா
இனிமேல் பழப்புளி கொஞ்சம் சேர்க்கணும். படுவா கொஞ்சம் புளி சேர்த்துக்கொள்ளுவோம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வற்றி கொண்டு வர முதல் பாலை விட்டுட்டு இறக்குவோம். இதுதான் எங்களுடைய மீன் குழம்புக்கு சேர்க்கும் சேர்மானங்கள்.
என் ரெசிபி
இதுதான் எங்களுடைய ரெசிபி மீன் குழம்பு. நல்லா உசுர் மீன் நல்லா இதாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அதானோ, அதான் பார்க்க வாடியா இருந்தது,
ஃப்ரெஷ்ஷான மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கரவலை மீனுன்னு சொல்லி தந்தாங்க, அப்படித்தான் இருக்குது. அந்த நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நேரமே பன்னெண்டு முக்கால் ஆச்சு. ஆனால் அந்த நேரமும் விடியப்பட்ட மீன் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
பசிக்குது.
என்ன கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண போகிறேன்.
அப்போ சோதி வச்சுட்டீங்களோ?
கொதி வச்சுட்டேன். சரி, இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இனிமேல் முதல் பால் விட போகிறேன். விட்டுட்டு ஒரு கொதியோடு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி விட போகிறேன். இனிமேல் நான் மீன் பொரித்து போட்டு இப்படியே நாங்கள் சாப்பிட்டு பரிமாற போகிறோம். ஓகே, சரி, இப்போ மீன் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இனிமேல் எங்களோட சமையல் டைம் முடியுது. இனிமேல் கத்தரிக்காய் கறி அது இரவுக்கு தானே. நான் இது சமையலை முடித்த கையோடு அதையும் பொரித்து ஒரு குழம்பு ஆக்கிடுவேன். இப்போ பிள்ளைகளுக்கு பசிக்கு தான் சாப்பாடு கொடுக்க போகிறோம் நாக்களுக்கு. சரி, ஓகே, எல்லாம் ரெடி ஆகிட்டு நான் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு சோறு என்ன சோறு காமிச்சிக்கா?
குத்தரிசி தான்.
கொத்தரிசி சோறு சமைச்சு வச்சிருக்கிறேன். ஓகே, வெயில் நேரங்களில் நம்ம சா வெளில சோறு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இங்கே கம்சிக்கா கேட்ட மாதிரி சொதி வச்சுருக்கேன்.
பரவாயில்ல.
மீன் தலையை போட்டு ஒரு சொதி வச்சுருக்கிறேன். அங்கால கீரை காய்ச்சிருக்கிறேன். இது கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி,
எனக்கு கீரை பிடிக்கும், வெள்ளாறு தான் பிடிக்கும்.
மற்றது மீன் குழம்பு, அங்கால மீன் பொரியல், அது பொரிஞ்சு கொண்டு இருக்குது. சரி, இனிமே வாங்க சாப்பிட போகிறாங்க. ஓகே, சரி, இதுதான் மேலே நான் இப்போ நீங்கள் நிறைய உறவுகள் எனக்கு நிறைய இதுகள் இருந்துருக்கு. சர்மி அப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கோ, உடம்பு சுகமாக வரும், கவலைப்படாதீங்கோ. நிறைய பேர் என்னோட கால் பண்ணி கதைச்சிருக்கிறீங்க. எல்லாருக்குமே பெரிய நன்றிகள். என்னை அவ்வளோ தூரம் நேசிக்கிறீங்க, அவ்வளோ தூரம் ஒரு அன்போட என்ன ஒரு அன்போட ஒரு என்ன ஒரு சகோதரியாக நினைச்சு, ஒரு பிள்ளையாக நினைச்சு அவ்வளோ ஒரு அக்கறையாக என்னோட எடுத்து கதைக்கிறீங்க, கமெண்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. என்ன சொன்னால் இந்த ஒரு ஒரு கஷ்டமாக இருக்கட்டுக்கும் ஒரு வருத்தமாக இருக்கணும், அந்த நேரம் ஒரு ஆறுதல் சொல்லி நம்ம அதை ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வருத்தமாக இருந்தாலும் அந்த வருத்தத்துக்கும் மருந்தாகவும் இருக்கும். என்ன சில ஆறுதலான வார்த்தைகள் அப்படி ஒரு இதுதான் எனக்குமே. அந்த சில மனசுக்குள்ள நிறைய இதுகள் இருக்கும். அதான் வெளியில் நான் யாருக்கிட்டையும் கதைச்சாலும் அந்த மனசுக்கு இருக்கிற அந்த டென்ஷனுகள், அந்த என்ன சொல்லுவாங்க அவசர அவசரங்களில் சில விஷயங்கள் செயல்படுறதால எனக்கு அந்த மைண்டுக்குள்ளே டென்ஷன் அரிவாசி. மற்ற சில நேரங்கள்ல அந்த வீ குடும்பம் வேண்டாம் அப்படித்தானே சில சில இதுகள் டென்ஷனோட செயல்படைகள் அது ஒரு பிபி ப்ரெஷர் அது அவ்வளோத்தையும் வருத்தத்தையும் கொண்டு வரும். என்ன உடம்பு மலுப்பும் பட்டா அப்படித்தான். சரி, இப்போ நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். கம்சியம் ஏற்ற போகணும். அப்போ இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.